இப்போ இந்த 25 லட்ச ரூபாவை வச்சுக்கிட்டு அவர் எப்படி பெட்டராக ரிட்டர்ன்ஸை ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்றது தான் கேள்வி. பணத்தை எடுத்துன்னு போய் நான் எஃப்டியில் போட்டிருக்கலாம். எஃப்டியில் போட்டிருந்தா இன்னைக்கு கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7% வட்டி வருதுன்னு வச்சுக்கிட்டா கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் வட்டி வரும். சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்டியை விட ஜென்ரலாக வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு 1% ஜாஸ்தியாக இருக்கும். எஃப்டியை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து ரொம்ப சேஃப் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் நம்ம மறக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போது ரிட்டையர்மெண்ட் ஆனால் அந்த வந்த தொகையை என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்வி வந்து பரவலாக இருக்குது எல்லார்கிட்டையும். அண்ட் நீங்கள் இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு போனீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அண்ட் இதில் ரொம்ப பிரபலமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்டியில் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பழக்கமாக ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்னு இருக்குது போஸ்ட் ஆஃபீஸில், அதில் நிறைய பேர் பணம் போடுறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடை வாங்கி அதுலேருந்து வர வாடகையை வச்சு வாழணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இது இல்லாமல் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்து ரெகுலராக வந்து சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் அப்படின்ற ஒரு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக வந்து பிரபலமாயிட்டே வருது. ஸோ இப்போ இதில் நீங்கள் வந்து எதை சூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு லைவாக ஒரு எக்ஸாம்பிளே கொடுக்குறேன்னா, என்னோட ஒரு கிளைண்ட் இருக்கார், அவர் பேர் வந்து சோமநாதன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ரீசெண்டாக வந்து ரிட்டையர் ஆயிருந்தார். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ரிட்டையர் ஆயிருந்தார். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 லட்ச ரூபா ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டாக வந்து அவங்க கம்பெனி மூலமாக வந்தது. இப்போ இந்த 25 லட்ச ரூபாவை வச்சுக்கிட்டு அவர் எப்படி பெட்டராக ரிட்டர்ன்ஸை ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்றது தான் கேள்வி. இப்போ முதல் நான் சொன்ன மாதிரி இந்த பணத்தை எடுத்துன்னு போய் நான் எஃப்டியில் போட்டிருக்கலாம். எஃப்டியில் போட்டிருந்தா இன்றைக்கி கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 7% வட்டி வருதுன்னு வச்சுக்கிட்டா கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் வட்டி வரும். ஸோ இந்த 2 லட்ச ரூபாய் வட்டினா மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000லேருந்து 16,000 ரூபாய் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இது வந்து டேக்ஸ் எல்லாம் இல்லாமல் நான் உங்களுக்கு கணக்கு சொல்கிறேன். இப்போது இதை மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா எஃப்டியை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து ரொம்ப சேஃப் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் நம்ம மறக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, எஃப்டியில் வந்து கேபிட்டல் சேஃப், ஆனால் வர இன்ட்ரெஸ்ட் சேஃபா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் சேஃப் கிடையாது. அதாவது இன்ட்ரெஸ்ட் சேஃப் இல்லைன்னு நான் எதை சொல்கிறேன்னா, வருஷா வருஷம் எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் தான் கிடைக்கும்னு நான் இன்றைக்கே முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா 2012 நீங்கள் ஒரு எஸ்பிஐ பேங்க்கில் போய் ஒரு எஃப்டி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு 9.25% இன்ட்ரெஸ்ட் கிடச்சிது. இன்றைக்கி அதே பேங்க்கில் போய் நீங்கள் எஃப்டி புதுசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு 7% தான் வட்டி கிடைக்கும். அதுவே நீங்கள் வந்து ஒரு கோவிடுக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதே பேங்க்கில் நீங்கள் எஃப்டி போட்டிருந்தீங்கன்னா 5.1% தான் எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடச்சிது. கேபிட்டல் சேஃபான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேபிட்டல் சேஃப், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் இந்த வருஷம் கிடைச்ச அதே 7% வட்டி எனக்கு அடுத்த வருஷம் கிடைக்குமானா நமக்கு தெரியாது. இங்கேருந்து ஜாஸ்தியாகவும் ஆயிருக்கலாம், கம்மியாகவும் ஆயிருக்கலாம். அப்போது எஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கேபிட்டல் கண்டிப்பாக சேஃப், ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏற்றம் இறக்கம் இருக்கலாம். இப்போது நான் வந்து என்னுடைய மாதம் மாதம் வர இன்ட்ரெஸ்ட்டை வச்சு தான் என்னோடய வாழ்க்கையை வந்து நான் ரன் பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறிக்கிட்டே இருந்ததுன்னா என்னுடைய வாழ்க்கையை நான் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து எனக்கு வந்து வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு மாதம் எனக்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் தேவைப்படுதுன்னு வச்சுப்போம். இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நான் போட்டம்போது எனக்கு வந்து கிட்டத்தட்ட 7% வந்தது. ஸோ அப்போ எனக்கு வந்து மாதம் 20,000 ரூபாய் வந்தது. என்னோடய வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக போயிடுச்சு. இப்போது ஒரு 3 வருஷம் கழிச்சு என்னோடய இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி ஆகுதுன்னு வச்சுப்போமே, சே ஒரு 6%க்கு போகுதுன்னா அப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய் கிடைக்காது, எனக்கு மாதம் 18,000 ரூபாய் தான் கிடைக்கும். ஆனால் 3 வருஷத்தில் விலைவாசி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். எனக்கு தேவைப்பட்ட 20,000 ரூபாய்க்கு பதிலாக கிட்டத்தட்ட எனக்கு வந்து 23,000லேருந்து 24,000 ரூபாய் தேவைப்பட்டிருக்கும். ஆனால் என்னோடய வருமானம் வந்து கம்மியாயிருக்கு. கேபிட்டல் சேஃபாக இருக்குது எஃப்டியில், ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த ரிஸ்க்கை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எஃப்டியை விட ஜென்ரலாக வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு 1% ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, உங்களுடைய பணத்தை மினிமம் 5 வருஷத்துக்காவது நீங்கள் லாக் பண்ணி வச்சுருக்கணும். ப்ளஸ் 5 வருஷம் முடிவில் திருப்பி எனக்கு அதே இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து டவுட்ஃபுல் தான். அடுத்தது வீடு வாடகை. இப்போ வீட்டை நான் வாங்கிட்டேன், வீட்டை வந்து நான் வாடகைக்கு விடுறேன் அப்படின்னு வச்சுப்போமே. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு வர வாடகையை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஏன்னா ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முடிவில் வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 5% வரைக்கும் என்னோடய வாடகை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெனிஃபிஷியலான விஷயந்தான். ஆனால் இதில் ரிஸ்க் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ரிஸ்க் இருக்குது. என்ன ரிஸ்க் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாடகைக்கு விட்டுருக்கீங்க ஒருத்தர், அவர் வீட்டை காலி பண்ணார்னா நடுவில் கொஞ்ச நாள் வந்து உங்களுடைய வீடு வந்து காலியாக இருக்கலாம். அப்போ காலியாக இருந்ததுன்னா எனக்கு வர வேண்டிய வருமானம் வந்து வராது. அப்போ இந்த வருமானத்தை நம்பி தான் நான் என்னுடைய வாழ்க்கையை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அங்கேயும் எனக்கு வந்து சிக்கல் ஏற்படலாம். அப்போது இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் ரிட்டையர்மெண்ட்டுன்னு நான் யோசிக்கும் போது என்னுடைய வருமானம் வந்து எப்போவுமே வந்து கண்டிப்பாக எது எப்படி நடந்தாலும் எனக்கு வர வேண்டிய பணம் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை வந்து நான் பெட்டராக வந்து மேனேஜ் பண்ண முடியும். அப்போ மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா எங்கே வந்து எனக்கு ரெகுலராக இன்கம் வரும் அப்படின்றத பார்க்கணும். அந்த இன்கம் வந்து ஏற்ற இறக்கத்தோடு இருக்காமல் இருக்கணும். அப்போது இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற இந்த சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வேல்யூ மேலே ஏறி இறங்குனாலும் எனக்கு மாதம் மாதம் வர தொகையில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. நீங்கள் ஒரு 25 லட்சம் ரூபாவை நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்டில், ஒரு SWPயில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6% வட்டின்னு கணக்கு எடுத்தாலே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 12,500 ரூபாய் வந்து மாதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறுமா அப்படின்னா, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினாலோ இறங்குனாலோ என்னுடைய வர வட்டி வந்து ஏற்ற இறக்கத்தோடு இருக்குமானா இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக விட்ரா பண்ணிகிட்டு இருக்கீங்க. And over a period of time mutual ஃபண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து 9% இல்லை 12% கூட நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா 5 வருஷ முடிவில் வந்து பார்க்கும்போது உங்களுடைய ரெகுலர் இன்கம் வந்திருக்கும். ப்ளஸ் நீங்கள் போட்ட இந்த 25 லட்ச ரூபாய் அட்லீஸ்ட் ஒரு 30 லட்ச ரூபாவாவது மாறி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது, அதுவும் ஸ்பெஷலாக நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸை நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், உலகத்தில் எந்த விஷயம் நடந்தாலும் எனக்கு வர வேண்டிய தொகையை வந்து எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லாமல் நான் வந்து பார்த்துக்கணும். ப்ளஸ் நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரிஸ்க் இருக்கான்னா கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு 60 வயசில் ரிட்டையர் ஆயிருக்கீங்கன்னு வச்சுப்போம், நீங்கள் வந்து ஒரு 70 வயசுலையோ இல்லை 75 வயசு வரைக்குமோ இல்லை 80 வயசு வரைக்குமோ வாழ்கிறோன்னு வச்சுப்போமே, இது யாருக்கும் தெரியாது. பட் நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு 10லேருந்து 20 வருஷத்துக்கு உங்கள் பணத்தை வந்து பிளான் பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிஸ்க் வந்து சப்ஸ்டான்ஷியலி லோவர் ஆகிடும். ப்ளஸ் உங்களுடைய இன்கம் ரெகுலராக இருக்கும். ப்ளஸ் உங்களோட கேபிட்டலும் ஒரு பீரியட் ஆஃப் டைம் அப்ரிஷியேட் ஆகும். இதே நீங்கள் FDயில் போட்டிங்கன்னா 20 வருஷம் கழிச்சும் நீங்கள் போட்ட 25 லட்சம் 25 லட்சமாக தான் இருக்கும். அண்ட் உங்களுடைய ரெகுலர் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் மாற மாற அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். வீடு வாங்குனீங்கன்னா உங்களுடைய இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அதில் இருக்க பிரச்சனை என்னென்னா, இன்கேஸ் வீட்டில் யாராவது காலி பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய வருமானம் தடைப்படலாம். ப்ளஸ் நீங்கள் பணத்தை திருப்பி ஏதாவது ஒரு காரணத்துக்காக எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, ஏதோ ஒரு எமர்ஜென்சி இருக்குன்னாலும் நீங்கள் உங்கள் பணத்தை எடுக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் பார்க்க வேண்டியது இன்வெஸ்ட்மெண்ட்டில் வர ரெகுலாரிட்டி ஆஃப் கேஷ் ஃப்ளோ, அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்தது over a period of time நான் இன்வெஸ்ட் பண்ண பணம் வளருதா வளரலையான்றதையும் பார்க்கணும். ரியல் எஸ்டேட்டில் கண்டிப்பாக பணம் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் வளரும். அண்ட் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷா வருஷம் நீங்கள் வந்து ரெண்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதே ஒரு FDலேயோ இல்லை ஒரு சீனியர் சேவிங் சிட்டிசன் ஸ்கீம்லேயோ போட்டிங்கன்னா அந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் மாற்றம் இருக்காது. ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நல்ல தீர ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் எது உங்களுக்கு சூட் ஆகும்னு முடிவெடுத்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயமாக தான் இருக்கும். இல்லைனா என்ன ஆகும்னா, நீங்கள் ரிட்டையர் ஆகிருப்பீங்க, உங்களுக்கு வேண்டிய பணம் வராமல் போச்சுன்னா நீங்கள் ரிட்டையர்மெண்ட் காலத்துலேயும் வந்து பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அதனால் நீங்கள் எடுக்கிற டிசிஷனை கண்டிப்பாக நல்லா யோசித்து பொறுமையாக இருக்கிற எல்லா, ஏன்னா இந்த டிசிஷன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 15-20 வருஷத்துக்கு தேவையான ஒரு டிசிஷன். ஸோ அதனால் அதுக்கு வந்து நீங்கள் நல்லபடியாக ஒரு ஆலோசனை எடுத்து நல்லபடியாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் வந்து பெட்டராக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.